அண்ணா கரெக்டாக தான் இருக்கும் கொஞ்சம் பேர் கரெக்டாக வந்து பார்த்தேன்.
எப்படி பாரு.
என்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற நலமோடு
ஆட நல்லா இருக்கிறேங்க, சாயகமாக நான் தாடுகிறேன். ஆமா, 7 ஏக்கரா 80 ஏக்கரா இருக்குது. நிறைய வீடு கட்டி வச்சுக்கிறேன். சரியா பிரியாணி போடுறேன், இல்லைன்னா குசுக்கோ.
விளங்காத அசைவத்துக்கு போ, சைவத்துக்கு
ஐயோ ஐயோ, அசிங்கமான உடம்பு ஒல்லி ஆயிட்டு கச்சி இச்சி.
நீ திருந்த மாட்ட. திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்.
தெரிஞ்சில்ல தெரிஞ்சில்ல, இவன் திருந்த மாட்டான், தெரிஞ்சில்ல. ஏன் சொல்லி வேஸ்ட் பண்றீங்க?
நினைத்து பார்க்கிறேன்.
இவன் நாட்டுல எல்லாரும் சொல்றான், அவன் திருந்தில விட்டுருங்க. அவன் போய் நேரா வருவான். அவன் அப்படி போவான், இப்படி போறான்னா ஓடுமே போவான்.
தான் போவேன்,
ஏன் குடிக்காதனா ஓடுமே குடிப்பான்.
சொல்லாது சரி ஓகேவா?
சரி சரி,
சொல்லாது,
இதெல்லாம் சொல்லாதீங்க நீங்க.
சொல்ல மாட்டேன்.
ஒரு குவார்டர் ஆட்டான்னு சொன்னா அவன் ரெண்டு குவார்டர் ஆட்டிப்பான்.
சத்தியமா சொல்லாது.
இதெல்லாம் சொல்லாதீங்க. ஏ தம்பி குட்ரா அப்படின்னு சொல்லி போய், நான்
அதிகாலை எழுந்து
ஆ வேணான்னு.
குடிக்க மாட்டேன் பாப்பா போய். அது செம்ம குடிக்காதுடா.
இதெல்லாம் சொல்லாது.
இதெல்லாம் சொல்லாத.
நீ திருந்த மாட்ட.
அவன் எதுக்கு போறான்?
இந்த நாடே திருந்தா நீ திருந்த மாட்ட.
குடி அப்படி கிடையாதுங்க. அவனுக்கு திட்டு ஐடியா இருக்குது. நீங்க தான் தெரியாது இது பண்ணிக்கிறீங்க. ஒருத்தன் குடிக்க போறானா, டேய் என்ன ஒரு குவார்டர் எக்ஸ்ட்ரா குடுத்தான் அப்படின்னு சொல்லி போய், ஐயோ நான் குடிக்கல நீ அப்படின்னு சொல்லுவான். சரிதா, டேய் அவன் அடிக்காதடா அப்படின்னு சொல்லி போய் அடிச்சுட்டு வருவான். அது போல இருக்குதுங்க.
டாய், அதிகாலையில் எனக்கு முன்ன வர வேண்டியது இன்று மட்டும் காலத்தாமதம்.
ஓகே ஐயா, நான் வந்திருப்பேங்க. கடமையில கண்ணு கருத்து பார்ப்பான். டோன்ட் சாமி, நான் வந்திருப்பேன்.
அதுல
எங்க அம்மா வந்தா லேட்டு, எங்க அம்மா வந்தா லேட்டு. எங்கடா வயசான காலத்து துணி தூங்கி கிடக்காதா?
அம்மாவோட
நொயா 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 வீட்டுக்கு போனா போதும். வர ஆத்திரம் போட்டாச்சுன்னா போட்டு தள்ளிடுவோம். நான் மாசமான நான்
டேய், ஒரு தாய்க்கு ஒரு மகன் மேல் ஒரு
ஆமா.
என்னங்க கண்ணு கண்ணா கண்ணு
டேய், அவன் வாழ்க்கைக்காக வாதாடக்கூடிய தாய் தான்டா.
எல்லாரும் பண்ணிக்க பண்ணிக்கிறாங்க.
பண்ணிக்க பண்ணினா உன்ன மாதிரி வீட்டு கணக்கெல்லாம் ஒரு கால்
என்ன கால் கட்டு போட்டு பால் கட்டு போறாங்க?
ஒரு பெண்ணை பார்த்து திருமணத்தை முடித்து விட்டால் அவன் காலம் கதி நகரும்.
இது கல்யாணமா கல்யாணமா? ஐயோ வணங்க வணங்க ஐயா, என்ன செத்துரு சொல்லு, நான் செத்துறேன் கல்யாணம்.
ஐயோ,
இந்த மாதிரி சொன்ன எத்தனையோ பேர்.
அவன் தாலி கட்டி ஐதுக்கிறாங்க, தாலி கட்டி ஐதுக்கிறான்.
கரெக்டு தான்.
ஏன்டா நான் தாலி கட்டுன்னு போயிதுங்கிறான் தெரியுமா?
பேசுது.
சில பேர் டீ கையில பார்த்து கிடப்பான், சில பேர் போய் ஒயிட் ஷாப்ல இருப்பான், சில பேர் இதான் சாமி சாமி மாலை போட்டு ஓடி போறான்.
ஒன்று திட்டுவானா?
அதான் தாலி கட்டியா பத்தியா பத்தியா? சில பேர் சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். நான் போறான் வீட்டுக்கு போனா போதும், பருப்பு இல்ல, புளி இல்ல, அரிசி இல்ல, மிளகா இல்ல, அது இல்ல, எல்லாம் நாம தான் வாங்கி போகணுமா?
டேய், சம்பாதிப்பது எதுக்குடா?
வட்டா
அதுக்குதானே சம்பாதிப்பது.
ஏதோ ஒண்ணு கல்யாணத்தை பண்ணிக்கிடா பண்ணிக்கிடா. நாங்க வணக்கம்.
அதனால சாரி 10 மாதம் சும்மா தாய் சொல்லிட்டாங்களே, கல்யாணத்தை பண்ணலாம் முடிவு பண்ணிட்டேன்.
சொல்லுறாங்க.
முடிவு பண்ணிட்டு பாண்டிச்சேரி 3 பேர் அனுப்பிச்சிட்டேன்.
பாண்டிச்சேரி அங்கே நான் அனுப்புனேன்.
ஆமாங்க, சரக்கு வாங்கிட்டு வரோம்.
ஏன் தமிழ்நாடு தரக்கு
ஐயோ லோக்கல் சரக்கு வேறு எரியுது. அனுப்பிச்சிட்டான். 5 லட்ச ரூபாய் கடன் வாங்கி போய் வாங்கிட்டு வந்துட்டான்.
5 லட்சமா
வாங்கிட்டு உடனே டேய் காலையில காட்டும் வீட்டுக்கு 2 குவார்டர் கொடுத்துறான்.
திருமணத்தை முன்னியா எதுக்கு?
ஆமாங்க, சில பேர் கல்யாணத்துக்கு வருவான், வராத போவான். அவனுக்கு 1008 வேலை இருக்கும். அவனை போய் நம்ம நோண்டின்னு இருக்கக்கூடாது. சில பேர் வருவான், பைக்கில் வருவான், மோதுவான், செத்துருவான். அப்புறம் நம்ம பேர் அடி போடும். டேய் வளர்ந்து கல்யாணம் பண்ணலாம், அவன் செத்துட்டான்டா சொல்லக்கூடாது.
அத
கையில கொடு, அவன் தாட்ட வரப்பட போறான் அப்படின்னு குத்துட்டேன்.
பரவாயில்லடா, உனக்கு நல்ல வழக்கம் வச்சு.
குத்துட்டு அரை மணி நேரம் ஆகல, தெருவில் கால் வைக்க முடியல.
என்னாச்சு? ஏன் அதான் துட்டு கொடுத்து சூனி வச்சுக்கிறான்.
அவன் வாந்தி எடுத்து வச்சுக்கான். இல்ல கொஞ்ச நேரம் வச்சிருக்க மாட்டான், அப்படி அப்படியே ஊத்திக்கிறாங்க.
அது எப்படி வச்சிருமா? கொடுத்தவொடனே குடிக்கதான் செய்வான்.
ஆனா கல்யாணத்தை எவனோ எங்க வச்சிருப்பான், பணங்கிறவன் சத்தத்துல வச்சிருப்பான், அதுவும் இல்லாத கோயில வச்சிருப்பான், அதுவும் இல்லாத வீட்டை வச்சிருப்பான்.
சரி,
ஆனா நான் கல்யாணத்தை எங்க தெரியுமா வச்சேன்?
வச்சு.
பார்த்தனா டெல்லி வரைக்கும் தான்.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமா, இது போல எவனும் அங்க கல்யாணத்தை வச்சது கிடையாது. அது போல எத்த வச்ச மாதிரி கல்யாணத்தை நான் திரும்ப சுடுகாட்டுல வச்சேன் கல்யாணத்தை.
எங்க வச்ச? எங்க? எவனா இவன் சுடுகாட்டுல கல்யாணம் பண்ணுவான்?
தப்பா காத்தனா பல சுடுகாட்டுல கல்யாணத்தை வச்சான்னு பேசணும் வச்சுட்டேன். ஆனா மணமேடை எங்க தெரியுமா?
மணமேடை
எரிமேடை தான் மணமேடை.
எரிமேல எவ்வளவு திருமணம் பண்ணுவான்?
எப்ப எப்ப எவனா சத்தான ஒரு 3 நாள் தெளி வைக்கிறான்.
உன நல்ல பேர் பெரும் தெரியுமா?
பாவத்தால் நான் தான் நான் செலவு அப்படி வச்சுட்டேன். முகத்தை எத்தனை தெரியுமா?
எவனோ பண்ணா அதெல்லாம் சூப்பரா பேசுவான்.
நைட்டு 12:30 மணிக்கு முகூர்த்தம்.
பிரம்ம நல்லோரை ஒரு நேரம் இருக்கிறது.
அதெல்லாம் கல்யாணம் பண்றேன்.
3 மணி 40 நிமிடங்களுக்கு பிறகுதான் பிரம்ம நல்லோரை பிறக்கிறது.
அதெல்லாம் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்றான். அவன் வைப்பான். நான் அப்படி கிடையாது.
அதற்கு விடிய
என் இஷ்டம் தான், என் இஷ்டம் தான்.
விருப்பம்
நான் தான் தாலி கட்ட போறேன், அவனை தாலி கட்ட போறேன் வச்சுட்டேன். ஆனா சாப்பாடு தெரியுமா? களி கூழு கஞ்சி பச்சை மிளகா வச்ச மாதிரி வாயில.
விசித்திரமான சாப்பாடு.
ஆமா, ஆனா யாரும் மொழி எழுதாதீங்க.
ஏய், பரவாயில்லடா, மொழி நீக்கப்பட்டது.
நான் எதையும் பிடிச்சி வச்சுட்டு வந்துடுறேன். நான் வீடியோ போய் பார்க்கல
மொய் நீக்கப்பட்டது இல்லைங்க, மொய் போடாதீங்க, பேங்கில் போட்டு
இல்லை, சூப்பரா பண்ணுவான். பாடி லாங்குவேஜ்.
நான் ஒருத்தன் தான்
சொப்ப வச்சு தவளை தூக்குறோம்.
இவன் அருண் வந்தான் மாமே.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு,
ஆமா,
இவன் அருண்,
தாலிலாம் கட்டிட்டேன்.
அந்த ஆள்
முருகன் அருண் தான்.
காலையில கோயில் வந்துச்சு.
என்னாச்சு?
இந்த பக்கம் பால் காசுங்கிறாங்க, இந்த பக்கம் பலகாரம் தேய்ச்சிக்கிறாங்க.
இருக்காதா? எல்லோருக்கும் இருக்குதா? உனக்கு இருக்கு. முதலிரவு என்று சாட்சி முகூர்த்தமாச்சு.
முதல்ல சரி பரவாயில்ல, எனக்கு குசு குசாவா நிற்குது.
ஐயோ,
ஆனா முதல்ல சொல்றாங்களே அது எப்படி இருக்குமோ எதா இருக்குமோ அப்படின்னு.
பார்க்கணும்,
சரி பரவாயில்ல, வண்டி லைசன்ஸ் எடுத்துட்டோம், அந்த வண்டி ஓட்டி பாக்கண்டா அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கிறேன்.
ஓட்டி பார்க்கணும். ஆர்வக்கோளம் என்னாச்சு?
சாயங்காலம் 6 ஆச்சு, மிலிட்டரியில் தந்தி வந்து, இந்த பையா உனக்கு வேலை கட்சிட்டு ஓடுவோம் ஓடுவோம்.
என்ன எவனாவது டே பையா வாடா தண்ணி எழுதுவான்.
அது ஹிந்தில இருந்துச்சு, நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
வார்த்தையாடா.
வாடா வாடான்றாங்க.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தது.
இறைவன் கொட்டா வார்த்தை, இறைவன் பொழு பொழுது அடிப்பாங்க எங்க.
இத்தனை நாளா பிளாட்பாரம் சுத்திருக்க.
பாங்க 5 லட்சம் ரூபாய் கல்யாணம் பண்ணி வச்சுக்க, இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போறான். அவங்க வருவல
ஒரு மனிதனுக்கு கடமைதான் முக்கியம்.
கடமை.
மனைவி பின்னால பார்க்கலாம்.
கடமை பாக்குறீங்க கடமையை. சரி ஏதோ ஒண்ணு, சரி நாட்டுக்காக உழைக்கணும்னு சொல்லிட்டு நேரா மிலிட்ரி போய் சேர்ந்துட்டேன்.
சரி, நாட்டுக்கு தியாகம் பண்ண
மிலிட்ரி போய் சேர்ந்தோடனே எம்பெருமை என்னன்னு இருந்தது. பெரிய பெரிய அதிகாரிக்கிறான், ஆனா ஒரு முறை தான் சொல்றான்.
என்னடாப்பா பெருமை. சரி,
ஆனா நான் காலையில சாயங்காலம் வரைக்கும் சுட்டுங்கிறேன்.
என்னடாப்பா சொல்ற?
என்னை எவனும் கேட்கறது கிடையாது. சுறா சுறான்றாங்க.
அப்படியா?
ஆமா, ஆனா அவனுங்கெல்லாம் சுறா சுறாங்க, அவனுமே சொல்ல ஒரு முறை சுட்டா உட்காந்துங்கிறான். ஆனா என்ன மட்டும் சுறா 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 சுறான்றான்.
என்னதான் சுட்டேன்?
நானும் சுட்டு சுட்டுங்கிறேன். தோசை, பரோட்டா, போண்டா, பஜ்ஜி, ரொட்டி.
இங்கதான் பிளாட்பாரத்துல அந்த வேலையை செஞ்சேன். அங்க பிளாட்பாரத்துல அங்க போய் அந்த வேலையா?
கவர்மா பஸ்ல, கவர்மா பஸ்ல சாப்பாடு, கவர்மா பஸ்ல நானே சுட்டு போனா அவன் எதிரி போய் சுட மாட்டான், எதிரி அவனை சுட்டு போடுவான். நாட்டை காப்பாத்துங்கிறான் வெயில் ஃபுல்லா போட்டு.
ஓ, நாட்டை
ஆனா தோசை தான் சுட்டுங்கிறேன். தோசை சுடுற ஞாபகமே இல்லை.
ஏன்
வண்டி லைசன்ஸ் எடுத்து விட்டு வந்தோமே, நல்லா இருக்குதா, திருவாரூர் போய்க்குதா, அதே ஞாபகத்துல இருக்குது எனக்கு.
மனைவி மேல ஞாபகம் இருக்கு.
அப்படியே சுட்டுன்னு 5 வருஷம் ஆச்சு.
சரி,
எனக்கு ஒரு மாசம் லீவு கிடைச்சிச்சு. அடா நான் பொண்டாட்டி பாக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின்ல ஏறி உக்காந்தேன்.
பார்க்கணுமே.
நேரம் வந்து இறங்கினேன். இறங்கிட்ட ஓட்டாட்ட வர என் பொண்டாட்டி எதிர்பார்த்துங்கிறான்.
கணவர் வருவார் வருவார் என்று வழிமேல்
கணவர் எப்போது வருவார், ஏது வருவார், ஆறு எடுக்க வேணுமே அப்படின்னு காத்துங்கிறான்.
அப்படியே உட்காந்து நீட்டி உட்காந்து.
விழி வைத்து காத்திருக்கிறார்.
வி எங்களுக்கு வைக்கலாமா
இல்லை வைக்கிறது, பார்க்கிறது, விழி பார்க்கிறது.
அப்படி சொல்ல, வி மேல் வி, வி மேல் வி, வி மேல் வி எப்படி வச்சு பார்க்க முடியும்?
வழி மேல் விழி, வழி மேல் வேணா வருவாரா?
என்ன பார்க்க?
வழி மேல வீடா?
சரி ஏதோ ஒண்ணு வச்சு பாக்குறான்.
சரி,
வாட்ச்மேல காலை வச்சேன், ஆறு எடுத்துக்கிறான். நான் ஆறு எடுத்து கூட பார்க்கல.
நீ என்ன பாக்குற?
வண்டி லைசன்ஸ் எடுத்து விட்டு போகணுமே, அந்த வண்டி நல்லா இருக்குதா, திருவாரூர் போய்க்குதா, அவனு யார் யாருக்கும் பார்த்துருந்தேன்.
அப்பவும் புத்தி அங்கதான் போகுது.
உடனே உள்ள இட்டுமா நான் ஒரு டம்ளர் டீ குத்தான் குடிச்சிக்கினா திடீர்னு பார்த்தா குடிச்சிட்டு வந்துக்கிறா.
சரி, கணவன் வெளிநாட்டு வந்திருக்கிற, சுத்தபத்தமா குளிக்க
ஏங்க காலைல குளிக்கா சாயங்காலம் நடு மதியத்துல குளிக்காமா? அதான் கேட்டா, ஏன் நீ நேற்று குளிச்சுட்டு வந்து கேட்டா அதுக்கு அவ சொல்றா, மாமா தப்பா நினைக்காத மாமா, ஒரு அசமா நடந்து போச்சு மாமா.
தண்ணி ஊத்திங்க, தண்ணி
பின்னாடின்னு கேட்டா நான் தலை குத்திங்க மாமா, 3 நாள் ஊத்திட்டு வரேன்.
நீ வெளிநாட்டிலே இருக்கிறா, வந்ததே பாவம் தான்
என்னத்துல வந்து நாய் போச்சு. தெருவில் உக்காந்துருந்தேன். உடனே என் பொண்டாட்டி ஓடியாரா, மாமா உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுது, இந்த 150 ரூபா நீ எங்கன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வா, உன்னை நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
தெரியுது. பார்த்தியாடா? கொண்டால் குறிப்பை அறிந்து நடப்பவதான் பெண்டாட்டி. உன் குறிப்பை அவன் தெரிஞ்சுக்கிட்டான்.
உடனே 150 ரூபா கிளம்புறேன். மாமா நில்லு மாமா, 100 ரூபாய் சந்தோஷமா இரு, 50 ரூபாய் கறி வாங்கி வா, நல்லா வறுத்து தரேன்னு சொன்னான்.
இரு, வாங்கிட்டு வா.
உடனே 150 ரூபாய்க்கு எங்க நம்ம போனாங்க?
எங்க போன?
பக்கத்து வீட்டு முனிமா கிட்ட தான்.
அதுவும் பக்கத்துலயே தானே.
அதான் நல்லா சகப்பா கொள்ளமா குடுக்கணும் ஓடியாரும்.
உன்ன மாதிரி
போய் உக்காந்த மித்தி மாமா எப்ப வந்தேன்னு கேட்டா, இப்ப தாண்டி வந்தேனே, ஏன் வீட்டுல இல்லாத இங்க வந்து கேட்டா, அங்க வண்டி ரிப்பேர் இருக்குது, செட்டில் போய் சரி பரவாயில்ல, இந்த வண்டி நல்லா தான் ஓடிக்குது, வா போலாம்.
ஏன் வந்த? என்ன நல்லா போயிரு.
போய் சந்தோஷமா இருந்தேன்.
சந்தோஷமா கொடுத்துட்டியா?
150 ரூபா கொடுனா கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்துட்டு என் வீட்டாண்ட வர என் வீட்டாண்டி ஓடியாரான். மாமா போனே சந்தோஷமா இருந்தேன், சந்தோஷமா இருந்தடி, பிரச்சனையே கிடையாது.
தேட நல்ல மனசு, நல்ல மனசு.
வண்டி செட்டிலே கரெக்ட் ஒரு வாரம் கறி வாங்கன்னு கேக்குறா.
கரெக்ட விடு. கறி
அடி போய் கறி வாங்குறடி, அவளே 150 ரூபா வாங்கிக்கிறான். என்னது 150 ரூபா வாங்குறான்? எவன் உங்க வீட்டு 150 ரூபா வாங்குறான்?
எவ்வளவு வாங்கணும்?
பக்கத்து வீட்டு முனிமா, பக்கத்து வீட்டு முனிமா உங்க வீட்டு 150 ரூபா வாங்கினாலா வாங்கினாலா வாங்கினாலா?
நான் 100 ரூபா தான் வாங்கினா 60.
அவன் தாத்தா சும்மா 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 இருந்தாளா?
130 ரூபா, 100 ரூபா சொல்லுது.
என் முனிமா வெளிவாடியா, முனிமா
முடியுமா? வாடி வெளியே,
30 ரூபா தான் கொடுக்குறான்.
வெளிவாடினா அவன்
நீ
வாடி வெளியே.
ஓடியாரா.
எவோடி என்ன கூப்பிடுறாவோ? டேய், எங்க மாமா எவ்வளவு துட்டு வாங்க? 150 ரூபா வாங்க. எப்படி வாங்கலாம்? எங்க மாமா கிட்ட நீ 150 ரூபா எப்படி வாங்கலாம்?
நீ எப்படி வாங்கலாம்?
உங்க வீட்டுக்காரன் எத்தனையோ நாள் எங்கிட்ட வந்து போய்க்கிறான், வெறும் 30 ரூபா தான் கொடுத்துருக்கான்.
மனைவி போன்ற பெருமையா சொல்ல வர.
வண்டி லைசன்ஸ் விட்டு வச்சு வேற எவ்வளோ ஓட்டி பார்த்துட்டு இருக்கிறான்.
நீ சுடுகாட்டுல கல்யாணம் வச்சு அப்பயே தெரியாது, உருப்படமா உருப்படாது.
ஓட்டம் போ, நம்ம வண்டி அண்ணா ஓட்டம்.
விளங்காதவன். சீ.
நம்ம வண்டியா ஓட்டானா?
ஏன்டா காலத்தவரை கற்றுக்கிறாய்?
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு.
டேய், Manimekalai என்ற ஒரு பெண்ணை அண்ணன் ஒரு குழந்தை, பெண் குழந்தை பெற்றான்.
Yes, of course, tell me, come on. Okay okay, tell me, come on.
பெற்றபோது தாய் இறந்து விட்டார்.
Okay, போட்டு போங்க.
அக்குழந்தையை கண்ணை இமை போல் காத்து வந்தார்.
ஏய் ஏய்,
இப்போது என் மகளும் கண்ணை பருவத்தை விட்டு மங்கை பதவிட்டார்.
முடியா?
அவருக்கு ஏற்ற வரனை பார்க்க சொன்னார்.
ஏய், ஆமா, நம்ம வா வா வா, இங்கே மகள் இங்கே.
எனது மகளை மணிமேகலை.
மூஞ்சி தேய்க்கல. எங்க போறான்?
பெண்ணா.
யூரின் போயிட்டாங்க.